சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் lunch box recipe பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மசாலா ரைஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாமே கெட்டு போகாது. அதே சமயம் விட்டமின் சி இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். முதல்ல 2 கப் அரிசி எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற மாவு சத்து வந்து போகும். இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ரைஸ் வந்து உதிரி உதிரியாக வரும். இப்போது கிட்டத்தட்ட 2 கப் ரைஸ்க்கு 5 கப் தண்ணி ஊற்றுவோம். நான் எடுத்துருக்கிறது சோனா மசூரி. நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பொன்னியாக இருந்ததுன்னா 4.75 கப் தண்ணி ஊற்றலாம். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா பச்சை மாங்காய் தான் இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு அரை மாங்காய் எடுத்துகிட்டு நல்லா வந்து துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக வந்து துருவணும்னு அவசியமே இல்லை. இது மாதிரி பெரிய கண்ணாக இருக்கிற கிரேட்டரில் துருவிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் வந்து மாங்காய் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் பிக்கிள் பண்ணி அதுலேயும் நம்ம ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நான் ஏற்கனவே மாங்காய் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா துருவி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து எந்த வெஜிடபிளில் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் மாங்காயில் பண்ணும்போது அந்த புளிப்பு சுவை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கணும். இப்போ வறுத்தரைக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இல்லைனா வரமிளகாய் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறம் இஞ்சியும் போட்டுக்கலாம். பூண்டு பிடிக்கும்னு சொல்கிறவங்க பூண்டு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணணும். இதில் ஒரு 1/4 கப் தேங்காயோ இல்லை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவர் புளிப்பும் இருக்காது, அதே சமயம் புளிப்பு இல்லாமையும் இருக்காது. இது வந்து மேங்கோ மசாலா ரைஸ் அப்படிங்கிறதுனால நான் இப்படி வந்து வறுத்து அரைச்சி பண்ணுறேன். சிம்பிளாக மேங்கோ ரைஸ் அப்படின்னா மாங்காய் துருவிட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூளெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். நான் மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு இது மாதிரி போட்டுக்கலாம். இப்போது இதை ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஃபைனாக தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு அவசியமே இல்லை. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லி வந்து ஒரு கையளவு போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடுறதுனால உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணலாம், நல்லாவே இருக்கும். ஸோ இப்போது 3 விசிலுக்கு அப்புறமா நம்ம இந்த ரைஸை வந்து ஆற வைக்கணும். எப்போவுமே சூடாக வந்து variety rice வந்து பண்ணும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அதனால் முதலே பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு நல்லா நல்லா ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஸோ எப்போவுமே நம்ம ரைஸ் பண்ணும்போது, variety rice பண்ணும்போது, அதுவும் லஞ்சு கொடுத்து விடும்போது முதல்ல கண்டிப்பாக இப்படி பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நம்ம டிஃபன் பாக்ஸில் வந்து ஸ்டீம் போகாது.
தண்ணி விட்ட மாதிரி இருக்காது ரைஸ் எல்லாம். இப்போ நல்லெண்ணெய் விடுறதுனால ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாகும். ரைஸு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வரும். ஸோ இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டது அப்புறமா தாளிக்கணும். அதுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, பீனட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, பெருங்காயம். பெருங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதை ப்ரௌனாக வரைக்கும் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் தூள், துருவி வச்ச மாங்காய், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் தான். இதுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஹை ஃப்ளேம் வச்சுட்டே வந்து ரோஸ்ட் பண்ணலாம். அப்படிங்கும்போது அந்த மாங்காயிலேருந்து தண்ணி விடாது. ஸோ தண்ணி வந்து விடாமல் இருக்கணும்னா நீங்கள் மாங்காய் வந்து பிழிய கூட செய்யலாம் ஒரு காட்டன் கிளாத்தில். பட் அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் புளிப்பு அப்படிங்கிறதுனால மிளகாய்த்தூள் எவ்வளோ போட்டாலுமே ரொம்ப வந்து ஓவராக எடுத்து காட்டாது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் புளிப்பு காரமெல்லாம் சேரும்போது. இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸை போடுவோம். ரைஸ் அப்படிங்கிறது ஜீரா ரைஸ், பாசுமதி அரிசி, கொல்லம் ரைஸ், சோனா மசூரி, பொன்னி ரைஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் பாசுமதி அரிசி எல்லாம் பண்ணும்போது 1 கப்புக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றுங்க. ஜீரா ரைஸ்னால் 1 கப்புக்கு 1.25 கப் தண்ணி ஊற்றலாம். இப்போது பாயில் பண்ண அரிசியை போட்டுட்டு தேவையான அளவு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் தேவைப்படும் போட்டுட்டு இதுக்கு மேலே பொடி வந்து நம்ம தூவுவோம். அரைச்சி வச்ச பொடி இதையும் தூவிட்டு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் ரைஸ் மட்டும் இல்லாமல் சிறுதானியத்துலேயும் பண்ணலாம். திணை, வரகு அதில் பண்ணாலுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ மசாலாலாம் ஒன்று சேர்கிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் லோ ஃப்ளேம் வச்சுட்டு கூட கிளறலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரி அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பிக்கிலோடு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிப்ஸ் வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ ரொம்ப வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், வெஜிடபிள்ஸோடு எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதையுமே 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து வாழை இலையில் வச்சு சர்வ் பண்ணும்போது அந்த வாழலையோட மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே இருக்கும்.